அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் ஒரு அறிஞர் வாழ்ந்தார். ஒரு அறிஞர் வாழ்ந்தார். அவருடைய பேர் அப்துல்லா அல் கசீமி. சவுதியினுடைய கசீம் நாட்டில் பிறக்கிறார். 1990ஆம் அல்ல 1900ஆம் ஆண்டு பிறந்து 1991 என்று நினைக்கிறேன் மரணிக்கிறார். கிட்டத்தட்ட 90 வருட காலங்களுக்கு மேலாக வாழ்ந்தவர். அன்புள்ள சகோதரர்களே, நிறைய பேரை இஸ்லாத்துக்கு எடுத்தவர், நிறைய பேரை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்த்தவர். சவுதியினுடைய அன்றைய அறிஞர்கள் கூட வியந்தார்கள், மிகப்பெரிய ஒரு அறிஞராக இருக்கிறாரே. எல்லா துறையிலும் சகோதரர்களே, சகல துறைகளிலும் பாண்டித்தியம் பெற்றவராக இருந்தார். ஸ்பெஷல் என்ன தெரியுமா? எழுத்து துறையில மிகவும் ஒரு பாண்டித்தியம், எழுத்து துறையில் மிக ஒரு பாண்டித்தியம் பெற்றவராக இருந்தார். அஸ்ஸிராஹு பைனல் இஸ்லாமி வல் வசனி, இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் சிலை வணக்கத்துக்கும் இடையிலான போர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் புத்தகம் எழுதினார். இதனால் இஸ்லாத்துக்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் நுழைந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களை, முடிவு என்ன தெரியுமா? முடிவு என்ன தெரியுமா? அவர் மௌத்தாகும் போது மதம் மாறிய நிலையில் மௌத்தானார். அல்லாஹ் அக்பர். அவர் மௌத்தாகும் போது மதம் மாறிய நிலையில் மௌத்தானார். அன்புள்ள சகோதரர்களே, அவருடைய நூலை படித்து அதை வாசித்து விளங்கியவர்கள் இஸ்லாத்துக்குள் வந்தார்கள். மௌத்துடைய கடைசி நேரம் மதம் மாறி மௌத்தானார் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களை, நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? இஸ்லாத்திலே வாழ்ந்தவர்கள், இஸ்லாத்துக்காக அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தவர்கள், அதற்காக வேண்டியே தங்களுடைய பயணங்களை தொடர்ந்தவர்கள். இறுதி நிலை என்ன சகோதரர்களே?